அண்ணா என்ன பிடுங்குறீங்கண்ணே?
அதலைக்காய் பிடுங்குறேன்.
அதலைக்காவா? காட்டுங்க பாப்பா.
சீசன்.
காட்டலாமா?
ஆ.
கை நல்லா விரிச்சு காட்டுங்க. மொத்தமாக இவ்வளோ தான் பிடுங்கிருக்கீங்களா?
இல்லை, கால் கிலோ பிடிங்கிருக்கேன். இந்த அங்கே பையில இருக்கு.
இருக்கா? காட்டுங்களேன். இல்லை இல்லை, கொட்ட வேணாண்ணே. இது மொத்தம் இது வரைக்கும் கால் கிலோ இருக்குமாண்ணே?
கால் கிலோ. கால் கிலோ இருக்கும்.
சரிண்ணே. அண்ணா இப்போ இந்த அதலைக்காய் இருக்குல்ல, இது வந்து சீசன் டைம் தானே?
சீசன் டைம் தான், எப்பயுமே வராது.
எப்போ இருந்து? ஆ ஆ.
சீசன் டைம் மட்டும்தான் வரும். இது ஒரு மழை கால சீசனு.
ம்.
இது நல்லா உடம்புக்கு நல்லது.
தானாக முளைக்கிறதாண்ணே அது?
தானாக முளைக்கிறது தான். எது மருந்து மாயம் எதுவுமே கிடையாது.
ஆ ஆ
அதாவது விவசாயம் இது இந்த சீசன் மட்டும்தான் கிடைக்கும்.
ஆ.
மற்ற நாள்ல எல்லாம் எதுவுமே இது வந்து கிடைக்காது.
இதை எப்படிண்ணே சமையல் பண்ணி சாப்பிட்றது?
இது வெங்காயம், சின்ன வெங்காயம், வத்தல், வெங்காயம் மிளகா போட்டு வதக்கினாலே கசப்பு இதாயிரும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும்.
ஆ. ம் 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 ம். ஆ.
இது சீசனில் மட்டும்தான் சாப்பிட முடியும்.
ம். இது ஆனால் வந்து ஒரு விருப்பமான உணவு.
ஆமாம், இது இந்த 6 மாத காலம் இந்த மழை காலங்களில் மட்டும்தான் கிடைக்கும்.
ஆ. கிடைக்கும்.
பிறகு இது கோடையிலலாம் கிடைக்கவே கிடைக்காது.
ஆ. இதை குழம்பாலாம் வச்சு சாப்பிட்லாமா?
மழை குழம்பு கிடையாது, குழம்பே கிடையாது.
ஆ.
வத்தல் போடலாம்.
கூட்டுமா? ஆ
அவிச்சு இப்போ காய போட்டோம்னா வத்தலாகும்.
ஆ ஆ.
கோடையில் எண்ணெயில் போட்டு வறுத்துக்கிற, வறுத்து சாப்பிட்டுக்கலாம்.
வறுத்து சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி இப்போ வதக்கி தான் சாப்பிட முடியும்.
மிச்சம் வதக்கி தான் சாப்பிட முடியும். இந்த ரெண்டே ரெண்டு விஷயந்தான் இது பண்ண முடியும்.
இப்போ இது என்னென்ன சாப்பாடுக்கெல்லாம் நல்லாயிருக்கும் வச்சு சாப்பிட?
இது கம்மங்கஞ்சி இந்த மாதிரி இதுகளுக்கு வத்தலாக இது பண்ணிக்கலாம்.
ஆ ஆ.
இப்போ தண்ணி கஞ்சி எந்த இதுனாலும் சரி எல்லாமே சாப்பாட்டுக்கு ஒரு கூட்டு மாதிரி சீசனில் மட்டும்தான் கிடைக்கும்.
ம். கூட்டு மாதிரி. ஆ. இப்போ மற்ற ஊர் பகுதியெல்லாம் இது கிடைக்காதுல்ல? நம்ம பகுதி.
நம்ம பகுதி மட்டும்தான் கிடைக்கும்.
ஆ
ஒரு சில இதுகளில் தான் இந்த கிழங்கு வந்து தப்பி முளைக்கிறதுனால அப்படியே அது மறுபடியும் கிழங்கு தான்.
ஆ. இது கிழங்கு தானே? ஆ. இது காட்டு இந்த ஓரங்கள்லாம்.
விதையெல்லாம் கிடையாது.
ஆ
மொதல் வருஷம் இதாகிறது, மறாவது வருஷம் அதே இது அந்தந்த லெக்கில் அந்த செடி அப்படியே இதாகும்.
ஆ. ம். சரி.
இது இயற்கை இது மட்டும்தான்.
இப்போ டெய்லி
மருந்து கிருந்து எந்த விதமான இது கிடையாது.
ம் ம்.
தானாக வரும். காய் வேணுங்கிற நேரம் அந்த இதை பிடுங்கினோன்னு சீசன் முடிஞ்ச உடனே இதாயிரும்.
இப்போ கடைகள்லாம் வாங்க போனால் ரொம்ப அதிகமாக இருக்குமா?
கால் கிலோ 40 ரூபா.
கடைகளில் கால் கிலோ 40 ரூபா.
40 ரூபா இன்னைக்கு ரேட்டு கால் கிலோ 40 ரூபா.
ஆ. ம் ம்.
இனிமேல்னா விலை.
இப்போ இந்த சீசனில் நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சாச்சா?
ஆமாம், அதனால தான் ஒரு ஆசைப்பட்ட இதனால தான் இது இந்த இது மட்டும்.
சரிண்ணே, சரி சரிண்ணே. சின்ன பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்களாண்ணே?
எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம்,
ஆ. இது வந்து பாவக்காய் விட சுவையாக இருக்குமா?
சுவையாக இருக்கும்.
ஆ
பாவக்காய் மாதிரி தான், பாவக்காயை விட பொடுசாக இருக்கிறதுனால நல்லாயிருக்கும்.
ஆ.
மருந்து மாயம் கிடையாது.
ம்.
இது வந்து எந்த மருந்தடிச்சு வர்றது கிடையாது, எந்த இதுவும் கிடையாது.
இயற்கையாக முளைச்சி வர்றது.
இயற்கையாக வர்றது.
ஆ.
இதுக்கு விதை வித்தும் கிடையாது.
ம்.
இயற்கையாகவே கிடைக்கிறதுனால இது வந்து இயற்கையாகவே இந்த இது மட்டும்தான்.
ஆ. சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. இப்போ இன்றைக்கி என்ன சாப்பாடு உங்களுக்கு?
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. எங்களுக்கு இனிமேல் போனால் தான் நான் அப்படியே.
இது போய் இன்றைக்கி அப்போ வதக்கிடுவீங்க? ஆ, நைட்டு சாப்பாட்டுக்கா?
ஆமாம், இது வதக்கி தான் சாப்பிடணும் ஒரு ஆசை. இல்லை, மதியம் வந்து இப்போ போயிடுவோம்.
சரி சரி.
ஒரு அரை கிலோ பிடுங்கினோம்னா அந்த கிளம்பிடுவோம்.
ஆ சரிண்ணே. எந்த ஊருங்கண்ணே?
இங்கே தான் விளாத்திக்குளம். ஆ, விளாத்திக்குளம்.
விளாத்திக்கலாமா? சரி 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 சரி.
நமக்கு சொந்த ஊர் மாவில்பட்டி. இது எங்கள் ஏரியாவிலும் நிறையா கிடைக்கும்.
கிடைக்குமா?
ஆ.
ஆ சரி. பேர் என்ன நம்ம பேர்?
பாலமுருகன்.
பாலமுருகன்.
ம், இருங்க வரேன். அது வந்து இங்கே வாங்க. இது ஒரு புதுசாக கரெக்டான செடியில் தான் காய் இருக்கும்.
இந்த பூ பூத்துருக்கே தானே?
ஆ, இந்த பூ பூத்துக்குல்ல, இந்த இருக்குல்ல காய்.
இருக்கானே? ஒரு நிமிஷம் ஓடுங்க, போடுங்க.
ஆ ஆ ம்.
அப்படி அப்படி காட்டுங்க, கையெடுங்க. இந்த செடி தானே?
ஆமாம்.
இதில் வேறு காய் கிடக்கா?
எவ்வளோ பூ எடுக்கோ அவ்வளவு காயாகும்.
ம்
எந்த இது மருந்து மாயம் எதுவும் கிடையாது.
ம்.